அஞ்சாத சிங்கம் வடிவுக்கரசியின் சொந்த படம். பிரபுவும் சிலுக்கும் ஆடுவதற்காக வாகினியில் செட் போட்டார் வடிவுக்கரசி. சிலுக்கு வாகினியில் வந்து ஆடிவிட்டு போகிற வரையில் எக்காரணம் கொண்டும் அவர் மூட் அவுட் ஆகாமல் பார்த்து கொள்ள வேண்டுமே என்று வடிவுக்கரசி வேண்டாத தெய்வமில்லை. சிலுக்கு ஆட வருகிற ஷூட்டிங் ஸ்பாட்டுகளில் எப்போதும் டென்ஷனாகவே இருக்கும். சிலுக்கை பார்த்தாலே பயப்படுவார்கள். சிலுக்கு பேசுகிறதே அதிகாரம் பண்ணுற மாதிரி தெரியும். சிலுக்கின் ஷூட்டிங்கில் பத்து அடி தள்ளித்தான் பார்க்க முடியும், யாரும் கிட்டக்க வரவே முடியாது என்று வடிவுக்கரசி சொல்லியிருக்கிறார். ஒரு படத்திலேயே சிலுக்கோடு ஒரு தயாரிப்பாளரா தயாரிப்பாளராக வடிவுக்கரசிக்கு வித்தியாசமான அனுபவங்கள் ஏற்பட்டன. லொக்கேஷனோ செட்டோ சிலுக்கு வந்ததும் அவர் சம்பந்தப்பட்ட காட்சிகளைத்தான் முதலில் எடுக்க வேண்டும் என்பது சிலுக்கு அச்சிலே தராத ஒரு கட்டளை. தனக்கென்று ஒரு தனித்துவத்தை சிலுக்கு தன்னுடைய ஷூட்டிங்குகளில் ஏற்படுத்தினார். எல்லோரும் தன்னை கவனிக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தார். ஷூட்டிங்குக்கு கூப்பிட்டால் கிடு கிடுவென்று வேகமாக போய் நிற்க மாட்டார். ஐந்து நிமிஷங்கள் கழிந்த பிறகே ஆடி அசைந்து நிதானமாக போய் நிற்பார். சிலுக்குக்கு திருப்தி வருகிற வரையில் ஹேர் ட்ரெஸ்ஸிங் அமைந்தால்தான் ஷூட்டிங்குக்கே கிளம்புவார். சிலுக்கின் இஷ்டப்படித்தான் ஹேர் ட்ரெஸ்ஸிங் இருக்க வேண்டும். இப்படியான கெடுபிடிகளில் தாக்கு பிடிக்க முடியாமல் ஓடிப்போன ஹேர் ட்ரெஸ்ஸர்களின் எண்ணிக்கை இரண்டு டஜன்களுக்கும் அதிகமாகவே இருந்தது. சிலுக்கு ஷூட்டிங்கு ஆறு மணிக்கு முடிகிறது என்றால் கூடுதலாக பத்து நிமிஷங்கள் ஷாட் எடுத்து முடிக்க காத்திருப்பார். அதற்கு பிறகு ஒரு நொடியும் தாமதிக்காமல் தன் நகைகளை கழட்டி வைக்க தொடங்குவார். கவரிங் நகைகளை சினிமாவில் சிலுக்கு பயன்படிய பயன்படுத்தியதே இல்லை. எல்லாமே அவரது சொந்த நகைகள்தான். தன் தொழிலை தனக்கு தெரிந்த வரையில் மிக நேர்த்தியாக செய்து முடித்தார் சிலுக்கு. ஒரு நடனத்துக்காக மூன்று நாட்கள் கால்ஷீட் கொடுத்திருந்தார் என்றால் அந்த நடன காட்சி இரண்டு நாட்களிலேயே முடிந்து விட்டாலும் மறுநாள் வீட்டில் ஓய்வுதான் எடுப்பார். அந்த நாள் சும்மாதானே இருக்க போகிறோம் என்று வேறு படத்துக்கு கால்ஷீட் தரமாட்டார்.
சிலுக்கின் கவர்ச்சியை போன்றே அவரது கோபமும் மிகவும் பிரபலமானது. ஒன்றும் இல்லாத விஷயங்களுக்கு எல்லாம் சிலுக்கு கோபப்பட்டார், தகராறு செய்வார், செட்டை விட்டு வெளியேறுவார். சத்யராஜ் துணை வில்லனாக எஸ் பாஸ் என்று சொல்லிக் கொண்டிருந்த காலகட்டம் அது. ராமநாராயணன் சட்டத்தை உடைக்கிறேன் என்ற பெயரில் ஒரு படம் எடுத்தார். சிரஞ்சீவி ராதிகா ஜோடியாக நடித்த அபிலாஷா என்ற தெலுங்கு பட ரீமேக் தான் அது. தமிழில் மோகன் நளினி ஜோடியாக நடித்தார்கள். அதில் சிலுக்கின் நடன காட்சிக்கான ஷூட்டிங். அடியாளாகவே நடித்து வந்த சத்யராஜுக்கு ராமநாராயணன் சின்னதாக ஒரு ப்ரொமோஷன் தந்தார். முதன் முதலில் சிலுக்கோடு ஆட ஒரு சந்தர்ப்பம். Dance master T K S Babu dance master T K S Babu one two three four என்றதும் சத்யராஜ் உற்சாகமாக ஆட ஆரம்பித்தார். முதல் டான்ஸ், அதுவும் சிலுக்கோடு என்கிற ஆர்வக்கோளாறில் ஆடிய சத்யராஜின் கால் தெரியாமல் சிலுக்கின் மேல் பட்டுவிட்டது. அவ்வளவுதான், சிலுக்கு ஆட்டத்தையே நிறுத்திவிட்டார். தன் நாற்காலிக்கு போய்விட்டார். Dance master T K S Babu சிலுக்கிடம் ஓடினார். என்னங்கம்மா ஆச்சு, ஏன் நிறுத்திட்டீங்க? நான் நான் அந்த ஆளோட டான்ஸ் ஆட மாட்டேன், தடியன் என் காலை மிதிச்சிட்டான் என்றார் சிலுக்கு. கோபம் தலைக்கு ஏறியிருந்தது. அம்மா அம்மா தப்பாக நினச்சிக்காதீங்க, அவர் உங்களை மாதிரி பெரிய டான்ஸர் இல்லைம்மா, இப்போ தான் டான்ஸ் கற்றுக்கிறாரு, கொஞ்சம் தயவு பண்ணுங்கம்மா. சிலுக்கு சமாதானமாகவில்லை. நேரம் ஓடியபடியே இருந்தது. சத்யராஜ் மென்று முழுங்கி கொண்டிருந்தார். முதல் ஆட்டத்திலேயே ஆடுவதற்கு முன்பே எல்பிடபிள்யூவா? அன்று சத்யராஜுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருந்திருக்க வேண்டும். பொதுவாக தகராறு என்று வந்துவிட்டால் சிலுக்கு செட்டை விட்டு உடனடியாக வெளியேறிவிடுவார். பிறகு வீட்டுக்கு போய் சமாதானப்படுத்தி வரவழைத்தால்தான் உண்டு. சிலுக்கு செட்டை விட்டு வெளியேறாததே நம்பிக்கையை கொடுத்தது. ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டு இருந்தார்கள். எல்லோரும் மாதக்கணக்கில் படம் எடுத்தால் ராம நாராயணன் நாள் கணக்கில் முடித்து விடுவார். சிலுக்கை போலவே அவருக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் மீட்டர் ஓடிக்கொண்டே இருந்தது. அம்மா, நீங்கள் நினைக்கிறபடி தப்பாக எதுவும் நடந்துடலை. வேணும்னே அவர் உங்கள் காலை மிதிக்கலை. அவர் பெரிய ஜமீன்தாரு பரம்பரை, ஏதோ சினிமா ஆர்வத்தில் அடியாள் வேஷம் செய்யறாரு என்ற யூனிட்டின் கோரிக்கையை சற்றே செவிமடுத்தார் சிலுக்கு. அதான பார்த்தேன், வேணுமனியே கால் பட்டிருந்தா தெரியும் சேரி என்பது போல் ஒரு பார்வையை பார்த்துவிட்டு மீண்டும் ஆட சம்மதித்தார் சிலுக்கு. படம் வெளியானது.
அப்போது மோகனுக்கு மார்க்கெட்டு போய்விட்டது. நளினிக்கும் கல்யாணம் ஆகிவிட்டது. படம் ரிலீஸின் போது அவ்வளவாக ஓடவில்லை. சத்யராஜ் சிலுக்கு பேனர்களுடன் படத்துக்கு மீண்டும் விளம்பரம் செய்யப்பட்டது. அப்போது சட்டத்தை உடைக்கிறேன் என்ற தலைப்பை சென்சார் போர்டு மாற்றச் சொன்னது. சட்டத்தை திருத்துங்கள் என்ற பெயரில் இரண்டாவது முறை படம் வெளியாகி வசூலை வாரி குவித்தது. சிலுக்கின் வரலாறு தொடரும்.